ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித லூக்கா அவர்களுடைய திருவிழாவினை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இந்த லூக்கா நற்செய்தியாளர் அவர்கள் இவர் சிரிய நாட்டு துருக்கி என்கின்ற பகுதியிலே அந்தியோக்கியா என்கின்ற கிராமத்திலே இவர் பிறந்தவராக இவர் கருதுகின்றார். இவர் யூதர் அல்லாத ஒரு புறவினத்தை சார்ந்தவர். பிறகு இவர் ஒரு கிறிஸ்துவராக மாறுகின்றார். இவர் இரண்டு நூல்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஒன்று லூக்கா நற்செய்தி, மற்றொன்று திருத்தூதர் பணி என்கின்ற இரண்டு நூல்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இவர் 12 திருத்தூதர்களில் ஒருவராக அல்ல, மாறாக இந்த 72 சீடர்களில் இவர் ஒருவராக இருந்திருக்கின்றார். அதோடு சேர்ந்து எம்மாவுசுக்கு செல்கின்ற போது இரண்டு சீடர்கள் இயேசுவோடு வாதாடி கொண்டே போனார்களே, இவரும் ஒருவராக இருக்கலாம் என்று நற்செய்தியாளர்கள் எழுத்தாளர்கள் கருதுகின்றார்கள். பிரியமானவர்களே, மேலுமாக லூக்கா அவர்கள் புனித பவுலுடன் இணைந்து நிறைய பணியினை பவுலோடு சேர்ந்து இவர் ஆற்றிருக்கின்றார். பவுல் எந்த அளவுக்கு துன்பப்பட்டு சிறையில் எல்லாம் அடைக்கப்பட்டாரோ இவரும் சிறையில் அடைக்கப்பட்டதாக வரலாறு குறிப்பிடுகின்றது. மேலுமாக இவர் ஏழைகளின் நற்செய்தியாளர், அன்னை கன்னி மரியாளின் நற்செய்தியாளர், புறவினத்தாரின் நற்செய்தியாளர் என்றெல்லாம் இவர் அழைக்கப்படுகின்றார். இவர் ஒரு மருத்துவராகவும் மிக பெரிய ஒரு ஓவியராகவும் மிக பெரிய எழுத்தாளராகவும் இருந்திருக்கின்றார். இவர் அன்னை கன்னிமரியாளை பற்றி நிறைய ஓவியத்தை வரைந்திருக்கின்றார். அதிலும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு படத்தை பிளாக் மடோனா, அன்னை கன்னிமரியாள் ஒரு கருப்பு தாயாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கரத்தில் ஏங்கியிருக்கின்ற போன்று ஒரு ஓவியத்தை வரைந்திருக்கின்றார் புனித லூக்கா அவர்கள். பிரியமானவர்களே, இன்று இந்த லூக்கா நாளிலே இவர் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த மத்தேயு நற்செய்தி, மார்க்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, இந்த மூன்று நற்செய்தியிலும் பார்க்கையிலே இவருடைய நற்செய்தி மட்டும் இரக்கத்தின் நற்செய்தி என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அதிகமாக இரக்க செயல்களை கொண்ட செயல்கள் இவருடைய நற்செய்தியிலே இடம்பெறும். அதிலும் இன்னும் சிறப்பாக பார்க்கையிலே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். மேலுமாக ஊதாரி மைந்தன் கதை மற்றும் இந்த நல்ல சமாரிட்டன் கதை லூக்கா நற்செய்தியில் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். மத்தேயு நற்செய்தி மற்றும் மார்க்கு நற்செய்தியில் இந்த இரக்கத்தின் செயலை நாம் பார்க்க முடியாது. பிரியமானவர்களை, இவர் அதிகமாக இரக்கத்தின் செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், புற இனத்த மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், வரி தண்டில் இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், அடித்தட்டில் இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். அதிகமான பெண்கள் இவருடைய நற்செய்தியிலே இடம்பெறுகின்றார்கள். அதுவும் கிட்டத்தட்ட 22 பெண்கள் இவருடைய நற்செய்தியிலே இடம்பெறுவதாக நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று இந்த நாளிலே இவருடைய பெயரை தாங்கியிருக்கின்ற ஒவ்வொருடைய உள்ளத்திற்காகவும் நாம் உருக்கமாக மன்றாடுவோம். மேலுமாக இவர் தன்னுடைய 84 வயதிலே ஒலிவ மலையிலே தூக்கலிட்டு, ஒலிவ மரத்திலே தூக்கலிட்டு இவர் வேத சாட்சியாராக மரித்தார் என்று இவருடைய வரலாறிலே நாம் படிக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் செல்ல வேண்டிய இடத்திற்கு அவருக்கு முன்பாகவே இரண்டு இரண்டு சீடர்களை அனுப்புவதை நாம் பார்க்கின்றோம். திருமுழுக்கு யோவான் எவ்வாறு ஆண்டவர் வருவதற்கு முன்பாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகின்றார் என்று முன்கூட்டியே பாதையை செம்மைப்படுத்தினாரோ சீர்படுத்தினாரோ, அதே போன்று இன்று சீடர்களை அனுப்பி தன்னுடைய பாதையினை செம்மைப்படுத்துங்கள், வரவிருக்கின்ற மெஸ்ஸியாவை அறிமுகம் செய்யுங்கள் என்று இரண்டு இரண்டு சீடர்களாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் அனுப்புவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாமும் இறைவனுடைய வார்த்தைகளையும் இறைவனுடைய விழுமியங்களையும் நம்முடைய உள்ளத்திலே வைத்திருக்கின்றோம். அதையும் நாம் இந்த விவிலியத்தை அறியாத பாமர மக்களுக்கு எடுத்து செல்ல முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் அவருடைய ஆசீர்வாதமும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து இறை வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிக்கவும் இறை வார்த்தையை மற்றவர்களுக்கு போதிக்கவும் முயற்சி செய்வோம். இறைவன் என்றும் உங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துவாராக. ஆமென்.